காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு கோழி குஞ்சுங்களை தான் ஹஸ்பண்ட் பார்ப்பார். இன்றைக்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இவளை மட்டும் எப்படியோ பிடிச்சி பூனை இழுத்துருக்கா. எப்படி இவ மட்டும் தனியாக மாட்டினான்னு தெரியல. இவளை மட்டும்தான் பிடிச்சி இழுத்துருக்கா. காலில் நல்லா பிடிச்சி இழுத்துருக்கா. ரத்தம் நிறைய வந்துருச்சு. அப்புறம் எடுத்து பார்த்துட்டு மஞ்சத்தூள் எல்லாமே வச்சு மருந்து போட்டுட்டு இறைய போட்டு செப்பரேட் பண்ணி வச்சுருக்கோம். பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. ஈவினிங்குள்ளே ஓரளவுக்கு ரெடி ஆகிடுவான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பச்சை பயிறு கடைஞ்சி பாவக்காய் பொரியல் தான் ரெடி பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு வாழைப்பழம். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈவினிங் போல் ஒரு வாழைக்காய் இருந்துச்சா, பஜ்ஜி சுடலான்னு சொல்லிட்டு சுட்டேன். கடலை மாவு கொஞ்சமாக தான் இருந்துச்சு, வாழைக்காய் மீந்துருச்சு. சரி பழம்புரி மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதா மாவு கரைச்சி போட்டேன். மைதா மாவு கொஞ்சம் தண்ணியாக போட்டுறனாட்டிருக்கு. சரி ஏதோ ஒன்று டேஸ்ட்டாக இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. கடலை மாவு பத்தலை, இப்போ மைதா மாவு கொஞ்சம் மீந்துருச்சு. அதை அப்படியே கச்சாயம் மாதிரி போட்டுட்டேன். நைட் டின்னருக்கு பருப்பு சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். பஜ்ஜியோடு வச்சு அப்படியே சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா ஹஸ்பண்டுக்கு கொஞ்சமாக பால் மட்டும் கலக்கி கொடுத்துட்டேன். கொஞ்சமாக சுகரும் பாதாம் மட்டும் போட்டு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ கோழி கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கா. மார்னிங்கை விட இப்போ பார்க்கும்போது ஓரளவுக்கு நடக்கிறா, பறக்கிறா. ஆனால் ரொம்ப தூரம் போக முடியல. அதனால் இவளை செப்பரேட் பண்ணி தான் வச்சுருக்கோம். இறைய எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் சாப்பிட்றா. இப்போவும் தனியாக தான் வச்சுருக்கோம். ஏன்னா மற்ற கோழி குஞ்சுங்களோட விடும்போது அதுவும் பிடிச்சி கொத்திடுச்சுன்னா பிரச்சனை ஆகிடும். அதனால் தனியாக தான் இருக்கா. சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம் இவளை.